இந்த போஸ்டருக்கு பின்னாடி உழைத்த ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸ்க்கும் முதல்ல ராயல் சல்யூட். அவங்களுக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துருங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி உழைச்சவங்களை பாராட்டுறதுக்காக தான் எனக்கு தெரிஞ்சு எங்களையெல்லாம் மேடையில் போட்டு உட்கார வச்சுட்டு டெக்னீஷியன்ஸ்லாம் அவர் கீழே உட்கார வச்சுருக்காருங்கும்போது அவர் ஏதாவது ஒரு வித்தியாசமாக செய்வார். பாராட்டுறவங்களை எப்போவுமே மேடை ஏற்றி மொத்தம் இங்கே வந்து சீஃப் கெஸ்ட் எல்லாரையும் பற்றியும் பேசுகிற ஒரு நிகழ்வாக தான் இருக்குது. அவர் கூட நீங்கள் எதில் ஏற மாட்டேன், நாங்கள் டெக்னீஷியன்ஸ்லாம் கீழே தான் உட்காந்துப்போம், நான் கூட மேலே வர மாட்டேன் அப்படின்னாரு. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச பெரிய இன்டர்வியூஸ் கூட அவர் கொடுக்கல. எனக்கு அவரோட பல வருஷம் தொடர்பு இருக்குது. அது பெருசு, அங்கேருந்து ஆரம்பித்து முடிக்கிறது. பட் இந்த ஜேர்னியில் குறிப்பாக நிறைய விஷயம் அவர் எடுத்த முடிவை ஸ்ட்ராங்காக டிக்ளேர் பண்ணியிருக்காரு இந்த ஜேர்னி மூலிமா. முதல் விஷயம், நான் இயக்குகிற படத்தில் நான் நடிக்க மாட்டேன் இனிமேல் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்காரு. தொடர்ச்சியாக இயக்கம் பண்ணுறதுல என்னுடைய கவனம் இருக்கட்டும். வெளி ப்ரொடக்ஷன்ஸு, வெளி இயக்குநர்கள் சும்மா சொன்னாரா சார்? சும்மா சொன்னீங்களா? இல்லை இல்லை, நிஜமாக தான் சொல். டேய், அதில் என்னென்னா எல்லோரும் எங்களை மாதிரி நடிகர்களுக்கு ஒரு பெரிய சுயநலம். ஏன்னா நிறைய கதை வச்சுருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அதை ஒரு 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 சின்ன வேனில் நம்ம 407 அடுக்குனா கூட அவ்வளோ கதை வச்சுருப்பார். ஸோ அதெல்லாம் எடுத்து முடிக்கிறதுக்கு இன்னொரு 10 வருஷம் 20 வருஷம் கூட தேவைப்படும்னு நினைக்கிறேன். அவ்வளோ கதை வச்சுருக்காரு. பட் அந்த முடிவில் எங்களுக்கெல்லாம் பெரிய சந்தோஷம் என்னென்னா, அடுத்தடுத்து படம் பண்ணும்போது எல்லாருக்கும் நிறைய கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. 92 நாளில் இந்த மொத்த ஷெடியூலையும் முடித்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஏன்னா அவரோட ஆட்டோகிராஃப் நான் வந்து வேலை செஞ்சுருக்கேன். ஒவ்வொரு நாளும் அந்த எவ்வளோ பிரச்சனை இருக்குது. தவமாய் தோம்பந்து வேலை செஞ்சேன், அதுக்கப்புறம் மாயக்கண்ணாடி வேலை செஞ்சேன். என்ன வேலை செஞ்சேன்னா அவருக்கு அந்த மொத்த 3 ப்ராஜெக்ட்டுக்குமே ஃபிட்னஸ் ட்ரைனராக, பாடி ஸ்கல்ப்டராக வேலை செஞ்சோம். அவர்கிட்ட சினிமா வாய்ப்பு தேடி தான் அங்கே போனேன். என்னுடைய சினிமா வாழ்க்கைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது அவர் தான். ஸோ நான் வந்து ஒரு ஃபிட்னஸ் ட்ரைனராக உள்ளே போய் அங்கேருந்து சினிமாவை பார்த்து கற்றுக்கிட்டு, அப்புறம் எனக்கு நடிக்க வரல, 2 வரி கூட எனக்கு பேச நடிக்க வரலன்னு சொல்லிட்டு ஆட்டோகிராஃபில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நீ முதல்ல உன் கனவை மட்டும் வச்சுக்கிட்டு யாருமே இங்கே ஜெயிக்க முடியாது, முதல்ல நடிப்பை கற்றுக்கங்கன்னு சொல்லிட்டு தேட்டரு போய் ஜாயின் பண்ணதுக்கு மிக முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் தேட்டர் ஆர்டிஸ்டாக பண்ணி நான் சினிமாவில் முதல் படம் அவர் ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுத்த படம் தான் ஆடும் கூத்து. அது வெள்ளித்திரைக்கு வரலை. முதல் முறையாக கேமரா முன்னாடி நிற்கிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்த படம். ஆனால் அவர் டைரக்ஷனில் வாய்ப்பே கிடைக்கல. 19 வருஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து கனவோடு ஓடிக்கிட்டு இருக்கும்போது இந்த 19 வருஷங்கிறது வந்து வாழ்க்கையில் சாதாரண விஷயமே கிடையாது. அது வரைக்கும் நம்ம ஹெல்த்தையாக இருக்கணும், கனவோடு இருக்கணும், வேறு எந்த வேலைக்கும் ஓடிடக்கூடாது. அதே கனவோட பேஷனோட அந்த சினிமாவுக்கு தேடிட்டு இருக்க ஒருத்தர் வந்து பிக் பாஸ் முடிச்ச வெளில வந்தவொடனே அவர் ஆஃபீஸ்க்கு வந்து போய் பார்த்துட்டு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு ஒரு நல்ல விஷயம் இருக்குது நான் கூப்பிட்றேன்னு மட்டும் சொல்லிட்டு இதை ஆன் பண்ணார். இன்றைக்கி எல்லாரும் இந்த வெப்சீரிஸ் மேலே நிறைய விமர்சனங்கள் இந்த கதை எழுதி படமாகிறதுக்கு முன்னாடியே இருந்தது. இது சாத்தியமா, இப்படி ஒரு கதையை நம்ம போய் சொன்னால் பிச் பண்ணால் ஓடிடி ஏற்றுப்பாங்களா? ஏன்னா எனக்கு வயலன்ஸ் அண்ட் செக்ஸ் அண்ட் வந்து ஹாரர் அண்ட் சூப்பர் நேச்சுரல் fantasy இதெல்லாம் தான் செல்லிங் பாயிண்ட். ஏன்னா இங்கே அங்கே ஒரு டேட்டா இருக்குது. இப்போ கூட புலம்பிட்டு இருந்தார் வெளில சதீஷ் ஏகாம்பரம், இந்த கியூசியை நாங்கள் தாண்டறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு, ஷேக்குன்னா அது ஒரு எரர் காட்டிடுது, அதெல்லாம் தாண்டி வர்றதுக்குள்ளே. ஸோ அப்படிப்பட்ட இன்றைக்கி நிறைய ஓடிடிகள் டிமாண்டிங்காக இப்படி தான் கதையவே கேட்குறாங்க. ரைட்டர்ஸ்க்கும் ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதை தாண்டி இப்படி ஒரு கதையை, சமூக மாற்றத்திற்கான ஒரு கதையை ஒரு ஓடிடி தளத்தில் இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளோ நடிகர்களை வச்சு ஒரு பண்ணக்கூடிய முதல் முயற்சிக்கு ஒரு வித்திட்ட சோடிக்கு உங்களுக்கு பெரிய ஒரு ராயல் சல்யூட். cheran சார் இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்காரா, இன்னைக்கு 2K கிட்ஸுக்கு படம் பண்ணுறாரா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கும் சேர்த்து ஒரு படம் பண்ணி வச்சுருக்காரு. அடுத்த ஜென்ரேஷனுக்கான ஒரு படமாக இந்த படம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, ஸ்கூலில் வாத்தியார்கள் எப்போவுமே நல்லா படின்னு சொல்லுவாங்க. அது நமக்கு எப்பவுமே பெருசாக ஏற்றுக்க மாட்டோம், ஒரு போதனையாக இருக்கும். அப்பா அம்மா வந்து எப்போவுமே நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க, அதையும் ஏற்றுக்க மாட்டோம், அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்வாங்க. சிக்னலில் நின்று போங்கன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும், நம்ம கிளம்பி போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வெப்சீரிஸில் 5 காலகட்டத்தையும் ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு வெப்சீரிஸை உருவாக்கி, அதுவும் ஒரு கால் நூற்றாண்டு அவர் கடந்துட்டார். ஒரு மனுஷங்கிட்ட நேர்மை இல்லாமல் இப்படி ஒரு படைப்பை இந்த 25 வருஷம் கழிச்சும் காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஒரு கருத்தை சொசைட்டிக்கு சொல்றதுல எந்த வித காம்ப்ரமைஸும் இல்லாமல் ரொம்ப நம்ம கர்வத்தோட சொல்லலாம், தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு இயக்குனர், இந்திய சினிமாவையும் திரும்பி பார்க்குற ஒரு இயக்குனர் நம்மக்கிட்ட இருக்காரு அப்படின்னு எந்த சமரசமுமே இல்லை. எனக்கு அந்த படத்தை பார்க்கும்போது நாம் கொண்டாட வேண்டிய நிறைய முக்கியமான இயக்குநர்ல மிக முக்கியமான ஒரு இயக்குனர் தமிழ் சினிமாவில் cheran சார். ஏன்னா பொக்கிஷன் அவர் படம் எடுத்துட்டாரு, நமக்கு பொக்கிஷமான ஒரு டைரக்டராக தான் தமிழ் சினிமாவுக்கு மிக முக்கியமான ஒரு டைரக்டராக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த படம் பார்த்துட்டு நிறைய இப்போ ட்விட்டரில் நானும் முன்னாடியெல்லாம் அட்மின் வச்சுருப்பாங்க, போட்டுருவோம். பட் ரெகுலராக வாட்ச் பண்ணுறேன், என்ன சொல்கிறாங்க, இது நமக்குமே ஒரு புதுசு, இதுக்கு உண்மையாக ஃபீட்பேக் யார் என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு படம் பண்ணதுக்கு அப்புறமா ஒவ்வொரு மெசேஜுக்குமே அவர் தூங்குறாரா இல்லையான்னு தெரில, ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணி என்ன இஷ்யூவை அட்ரஸ் பண்ணியிருக்காங்களோ அதுக்கும் சொல்கிறாரு. அதே மாதிரி யாராவது இல்லை இது இப்படி எடுத்திருக்கேன்னு கேட்டால் அதுக்கு பொறுமையாக விளக்கம் சொல்லி அதையும் சொல்கிறாரு. அதை நெகட்டிவாக கூட இக்னோர் பண்ணுறது இல்லை. இல்லை இது இப்படி இருக்குது, இப்போ உங்களுக்கு புரியல, நான் 2 பிள்ளைங்களுக்கு அப்பா ஆகிட்டேன், நீங்கள் என்னைக்கு அந்த சூழ்நிலை கடக்கும்போது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அதை சொல்லி அதை சொன்னார். அது மாதிரி இந்த நிறைய பேர் பார்த்துட்டு டேக் அவேவாக எடுத்துகிட்டு போகிற வெப் சீரிஸாக இருந்தது. என்னோடய கசின் ஒருத்தவங்க பார்த்துட்டு எனக்கு சொன்ன ஒரு விமர்சனம், என் பொண்ணோட தான் அதை உட்காந்து பார்த்தேன். குறிப்பாக அந்த விவசாய போர்ஷன்லாம் முடிச்சுட்டு என் பொண்ணு எப்போவுமே காய்கறியெல்லாம் சாப்பிடவே மாட்டா, அப்படியே ஒதுக்கி வச்சிருவா. ஸ்கூலில் குறிப்பாக அந்த கேரட்லாம் கொடுத்தா சாப்பிடவே சாப்பிடாது. இதையெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா, ஆமாம் காய்கறிகள் பண்ணுறதுல இவ்வளோ கஷ்டம் இருக்கா, இவ்வளோ விவசாயம் பண்ணுறதுல இவ்வளோ கஷ்டம் இருக்கா, எனக்கு தெரியவே இல்லை, இனிமேல் நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேமா அப்படின்னு அது ஒரு ப்ராமிஸ் பண்ணுச்சுன்னு சொல்லி ஒரு பதிவை எனக்கு போட்டு எனக்கு அமுச்சிருந்தாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு படம் நமக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனை கொடுக்கும், சில படங்கள் நமக்கு ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், சில படங்கள் நமக்கு வந்து அப்படி நெருடலாக சில படங்கள் இருக்கும். பட் இந்த மாதிரி வெப்சீரிஸ் வரும்போது இது வாழ்க்கைக்கான படம் இல்லை, ஒரு பாடமாகவும் அதே நேரத்தில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயமாகவுமே இதை வந்து இந்த 5 களத்தையுமே அவர் எடுத்திருக்காரு. இது நான் பிரசன்னா பிரதராக இருக்கட்டும், நான் அவருக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப எமோஷனாக அவர்கிட்ட பேசினேன். பிரதர், நான் என்னமோ நடிச்சுட்டு வந்துட்டேன், நீங்கள் என்ன இவ்வளோ தைரியமாக சொல்கிறீங்க, நான் உடனே பார்த்துட்றேன், நான் வேறு அடுத்தடுத்து ஷூட்டிங்கில் இருக்கேன் அப்படின்னாரு. ஏன்னா அவர் நாங்கள் ஒன்றா தான் நடித்தோம். பட் ஆனால் திருப்பும் அதை பார்க்கும்போது அதை அந்த அந்த சஸ்டைன் பண்ணுறது இருக்குல்ல, ஒரு சட்டில்டாக ஒரு விஷயத்த, அது ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக அவர் பண்ணியிருந்தார். அண்ட் காஷ்யப் எப்படின்னா ஃபேப்லஸ் ஜாப், அவரோட போர்ஷன்ஸு அவங்க அப்பாவுக்கும் அவங்களுக்கும் பண்ணது. அண்ட் கலையிட்டையும் நான் பேசினேன். யூஸ்வலாக ஹீரோ ஹீரோயின் வச்சு தான் நியூட் சீன்லாம் எடுப்பாங்க. ஹீரோ வச்சு ஒரு நியூட் சீன் வந்து போல்டாக அவன் அதை நடிச்சிருக்கான். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து. ஏன்னா மதம் என்பது நம்ம இன்னைக்கு சுமந்துக்கிட்டு இருக்க நம்ம அடையாளம் எதுனா, நம்ம எல்லா வழிபாடுகளுமே நமக்கானது. ஆனால் நாம் நம்ம சுமந்துக்கிட்டு இருக்க இந்த மத அடையாளத்தை மட்டுமே நம்ம மேல் தூக்கி இல்லாமல் மனிதங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அடையாளப்படுத்திக்கணுங்கிறத அந்த இடத்துல அவன் நின்று ஒரு ஒரு அதை கண்ணாடி பார்த்து நிற்கிற சைலன்ஸாக தான் அந்த ஷார்ட்டு ட்ரீட் பண்ணியிருப்பார். எந்த டயலாக்குமே இருக்காது. அவங்க அப்பா வந்து பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போவார். அது நான் பிறக்கும்போது அப்படி தானே பிறந்தேன், நான் இங்கே பிறக்கணும்னு முடிவு பண்ணலையே, நான் இந்துவா பிறக்கணுமா, முஸ்லீமா பிறக்கணுமா, கிறிஸ்துவா பிறக்கணுமான்னு அவன் முடிவு பண்ணல அந்த கேரக்டர். நான் பிறந்த மதம்ங்கிறது வந்து நான் தேடி வந்ததில்லை, அப்புறம் ஏன் என்னை இப்படி அடையாளப்படுத்தி என்னை ஒதுக்குறீங்கன்னு அவனுக்குள்ளே இருக்கிற அந்த கேள்வி இருக்கு இல்லையா, அது ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு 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 மூமெண்ட்டாக இருந்தது. எனக்கு படம் பார்த்துட்டு ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அதே மாதிரி விவசாயம் சார்ந்து நான் சொல்லிட்டேன், மற்றது காஷ்யப்பாக இருக்கட்டும். அடுத்து வந்து என்னோட போர்ஷனில் எனக்கு ரொம்ப நெகிழ்வாக இருந்ததுன்னா, இன்றைக்கி எங்கள் அப்பா உயிரோடு இல்லை, ஆனால் எங்கள் அப்பா அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. எங்கள் அப்பாவோட புகைப்படம் அதுக்கு பின்னாடி எனக்கு நானும் பரணி பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி இருக்கும். அது வந்து எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அண்ணன் என் கூட எனக்கும் அவருக்கும் நடந்த உரையாடல் அது அப்படி அப்படி நடந்திருக்கு. அப்படி ஒரு சூழல் என் குடும்பத்துலேயும் அதை தாண்டி வந்திருக்கு. காசு எடுத்திருக்கோம், அது மாதிரி ஒரு விவாதம் நடந்திருக்கு. அது இன்னைக்கு பார்க்குறவங்க அத்தனை பேரையும் கனெக்ட் பண்ணி இன்னைக்கு பரணி வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருந்தான். நான் அவனை பிடிச்சி திட்டினேன், ஏன்னா இப்படி பேய் மாதிரி நடிச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்ல அவனை ரொம்ப அவன்லாம் கொண்டாடப்பட வேண்டிய நடிகர்கள், அதாவது இன்னைக்கு சினிமாவில் இந்த 10 வருஷ காலத்தில், குறிப்பாக இந்த 5 இயர்ஸ் 6 இயர்ஸில் நிறைய நியூ ஃபேஸஸை இன்ட்ரடியூஸே ஆகலை. இன்னைக்கு ஹீரோ பஞ்சங்கள் நிறைய இருக்குது, கதைகள் நிறைய வச்சுருக்காங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. அப்போ அடுத்த கட்ட நடிகர்களை உருவாக்கி அவங்களுக்கு ஒரு தளம் அமைச்சு கொடுத்து அவங்கள மேலே தூக்கி விடக்கூடிய ப்ரொடக்ஷன்ஸ் இன்னைக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. அது Sony have done a fabulous job, given a big platform. And Cheran sir எல்லாருக்கும் இன்றைக்கி ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்து, இல்லை பிஸ்னஸ் உள்ள ஹீரோ தான் இருக்கணும், இல்லை இவங்க தான் நடிக்கணும் அப்படின்னு இல்லாமல் இந்த கதைக்கு யார் சரியாக இருப்பாங்களோ அவங்கள நேர்மையாக இந்த படத்தில் போட்டது ரொம்ப முக்கியமான விஷயம். அண்டு ஏகாம்பரம் சார், அவர் இயற்கையிலேருந்து எனக்கு தெரியும், நிறைய ரொம்ப நாள் பேசிப்போம். நான் அவர் கேமரா முன்னாடி நடிக்கிறதுக்கான வாய்ப்பு அமையவே இல்லை. அப்புறம் சத்யா சார், நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு பெரிய தொடர்பு, அவரோட எனக்கு 2-3 படம் பண்ணியிருக்காரு. பட் குறிப்பாக ஏகாம்பரம் சாரோட ஃப்ரேமிங் ஒர்க் வந்து ஜெலஸ் இருக்கும், இந்த மனுஷன் என்ன பண்ணி தொலைக்கிறார், இப்படி ஒரு வச்சிருக்காரு, இவர் வரலைன்னா வேற யாராவது அமுச்சு விட்டா நமக்கு ஒரு பெரிய ஒரு பொறாமை இருக்கும், என்ன சார் அந்த பொசிஷன் எடுத்துட்டீங்க, என் பொசிஷன் எடுக்கல நீங்கள் அப்படிங்கிற அளவுக்கு இந்த லவர்ஸ் மாதிரி ஒரு பெரிய பொறாமை இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு ஃப்ரேமே லட்டு மாதிரி எடுத்து வச்சுருக்கீங்க. அண்டு சதீஷ் கிளாஸ் ஒர்க் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவருக்கும் ஒரு பெரிய ராயல் சொல்லிட் ஃபேப்லஸ் சதீஷ். வந்தவொடனே அவரும் அந்த கட்டி பிடிச்சார், நம்ம போர்ஷன் இப்படி இப்படி இப்படின்னு அப்படி சதீஷ் பேசுவார். அவர் ரொம்ப அந்த வரும்போதே வந்து அது ஒரு லவ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்க அத்தனை ஆக்டர்ஸுமே, குறிப்பாக சரத் சாரை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். கடைசியில் வந்தார். எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் நடக்கும்போது எல்லாரும் பத்திரிக்கை அடித்து எல்லாரையும் அழைச்சிருப்பாங்க, எல்லாரும் கல்யாணத்துக்கு வாழ்த்து சொல்லிட்டு போகலான்னு உட்காந்துருப்பாங்க. ஆனால் பொண்ணு வேற ஒருத்தனை லவ் பண்ணிருக்கும், கடைசியாக கூட்டிகிட்டு ஓடி போயிடும். அந்த மாதிரி கடைசியாக நாங்களாம் கஷ்டப்பட்டு நடித்து முடித்தவொடனே அங்கேருந்து ஒரு கோட்டை கட்டி கார்லேருந்து இறங்கி வந்தார். வந்துட்டு போய் உட்காந்து அப்படியே கண்ணாடி காட்டினாரு, பேசினார், அப்படியே லுக்கு விட்டார், பார்த்தாரு. அவர் பேர் என்ன jp, யார் இவங்க அப்படின்னு அப்படியே அப்படியே பேசி மொத்தமாக கிளந்து வேலையை கொடுத்துட்டு மொத்தமாக அல்ல மாதிரி entirely steal the show. Very ஸ்லீக்காக மொத்தத்தையும் காலி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டார். எல்லாம் ஃபோன் பண்ணி சார் லாஸ்ட்டாக சரத் சார் ஒன்று பண்ணார் செம்ம அப்படின்ட்டாங்க வந்து. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி சப்போர்ட்டிவாக இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸோட சேர்ந்து நடிக்கிற, எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் சார் பண்ணார், அதுக்கப்புறம் சார் பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னைக்கு எல்லாரும் வளரணும், எல்லாரும் அதை அப்ரிஷியேட் பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு அவர் போகிறதுக்கு டைம் ஆச்சு, எனக்கு தெரியும் உட்காந்து பேசிட்டே இருக்கார், சீக்கிரம் பேசி முடியடா அப்படின்ட்டு அடுத்த வேலைக்கு போனார். ஆனால் இன்னைக்கு நடித்த ஹீரோக்கள் ஹீரோயின் கூட படத்துக்கு வர்றதில்ல. அன்னைக்கு ப்ரெஸ் மீட்டுக்கும் சரி, இன்றைக்கும் சரி, மற்ற யங்ஸ்டர்ஸ்க்கு முன்னுதாரணமாக ஒரு நடிகர் இன்றைக்கும் அவர் ஒர்க்கில் சின்சியராக இருக்கார். அதுதான் இன்னைக்கு அவருக்கு பெரிய விஷயம். இன்றைக்கி இந்த இடத்துலையும் இவரை வச்சு இன்னும் பல கதைகள் என்கிட்ட ஒரு இதோட 5 பேர் வந்து கதை சொல்லிட்டாங்க. அதில் கார்த்திக் கூட கேட்டேன், சார் டேட் ஓகே பண்ணிட்டேன், அதில் வந்து இன்னொரு யங்ஸ்டர் ரோல் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்களான்னு என்கிட்ட இதோட 5 பேருக்கு நான் கேட்டேன். சார் ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு எல்லாரும் உங்கள்கிட்ட கதை சொல்லிட்டேன்னு சொன்னாங்கன்னா ஒரு மனுஷன் இன்னும் உட்காந்து எத்தனை பேர்கிட்ட கதை கேட்டுட்டு பொறுமையாக அதை வந்து அவர் டீல் பண்ணுறாருங்கிறது எங்களுக்கு எல்லாமே ஒரு பெரிய ஒரு லெசன் தான் அதில் வந்து. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரோலை ரொம்ப முக்கியமாக இதில் பண்ணிட்டாங்க. முக்கியமாக இதில் நான் லாஸ்ட்டாக சொல்லிட்டு 2 வார்த்தையில் முடிச்சுக்க வேண்டிய விஷயம் வந்து சத்யா சார். எனக்கு தெரிஞ்சு அந்த மனுஷன் விட்டால் இந்த வேணவே வேணாம் சார், யாரையா வச்சு பண்ணுங்க, நீங்கள் ஓடிடலாம் அப்படின்னு ஒரு மியூசிக் டைரக்டராக தான் அவர் இருந்திருக்கணும் அவர் சூழ்நிலையில். ஆனால் அவர் பார்த்தாரு சார், பார்த்துட்டு எனக்கு ஃபோன் அடிச்சார். ரொம்ப நல்லா போயிட்டுருக்க, எப்படி போயிட்டுருக்குன்னு கேட்டார். ஆர்வமாக நல்லா போயிட்டுருக்கு சார், நல்லா எல்லா பக்கமும் நல்லா ரெஸ்பான்ஸ் வருது அப்படின்னு கேட்டுட்டு, இல்லை சார் நிறைய இடத்துல இந்த மிக்சிங்கில் கொஞ்சம் நிறைய மியூட் பண்ணிட்டாரு, அதெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆதான் என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு, சார் உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள், ஏன்னா ஒரு அவர் நினச்சி ஒன்று போட்டிருப்பாரு, இவர் எல்லாருக்கிட்டையும் அவருக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் எடுத்துப்பார். அவர் வந்து அன்னப்புறம் மாதிரி, இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் பால் மட்டும் எனக்கு போதும், நீ வச்சிருக்க தண்ணியை நீயே வச்சுக்கன்னு கொடுத்துருவார் திருப்பம். சார் ஆனந்தோட ரிவ்யூவில் உங்கள் 2 பேரையும் ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்கிறாங்க. குறிப்பாக இசையும் கேமரா வந்து ரொம்ப சிறப்பாக நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி அவங்க எழுதியிருக்காங்க. அதனால் பயமே இல்லை. பார்த்த யாருமே நீங்கள் மியூசிக் போட்டிருக்கீங்கன்னு சொல்லவே இல்லை. அதுதான் அதோட பெரிய வெற்றி. கதையோடு பயணிக்கிற ஒரு இசையை நீங்கள் வந்து அதில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொரு சேஞ்சை, ஒவ்வொரு அந்த சாங், குறிப்பாக பிரசனாக்கெல்லாம் ஒரு சாங் போட்டிருக்கீங்க, எனக்கெல்லாம் பெருசாக போடலை, அதெல்லாம் வருத்தம் இருக்குது அந்த பாட்டு, ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ எல்லாம் அதை ரொம்ப உங்களோட ஒர்க்கும் வந்து ஃபேப்லஸ் ஒர்க்கு சார், நீங்கள் கவலையப்பட வேணாம். இசை வந்து ரொம்ப அழகாக போய் எல்லாருக்கிட்டையும் சேர்ந்துருக்கு. ஸோ மொத்த என்டையர் காஸ்ட் அண்ட் க்ரூ, நடித்த துணை நடிகர்கள் நீங்கள் வந்திருக்கீங்க. குறிப்பாக அந்த திவ்ய பாரதியோட நடித்த எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. அப்புறம் என் கூட நடித்த எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பாக பண்ணீங்க. அப்புறம் வேல ராமமூர்த்தி அண்ணன் லாஸ்ட்டாக அவரோட அந்த யதார்த்தமான பேச்சு, ஏன்னா நான் வந்து விவசாயம் சார்ந்து ரொம்ப வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம் பண்ணுறோன்னா, அவருடைய டைலாக் எனக்கு கட் பண்ணி எனக்கு யூஎஸ்லேருந்தும் கனடாலேருந்தும் அமுச்சிட்டு, இது உண்மைதான், இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் அவர் ஒன்று சொல்லுவார், இது இப்படியே போனால் 10 வருஷத்தில் எல்லாம் தரிசு நிலமாக தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஆள் இருப்பான்டா, இங்கே எவனுமே விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு உணர்ந்து சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அதை எவ்வளோ பேருக்கு இன்றைக்கி புரியும்னு தெரியாது. இன்னொரு 10 வருஷம் 15 வருஷம் கழித்து அன்னைக்கு இதை ஒரு மீமாவோ அன்னைக்கு இப்படி ஒரு பிரச்சனையை சொல்லும்போது நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். ஏன்னா இன்னைக்கு சென்னை வந்து மழை அதிகமாக வருது, நமக்கு நிறைய பிரச்சனைகள் வெள்ள ரீதியாக வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நம்ம அதை கவனிக்கிறதே இல்லை. எப்போ வரும்போது இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு அடுத்தடுத்து போயிடுவோம். ஆனால் அன்னைக்கு இந்த படத்தோட இதை கட் பண்ணி எடுத்து போடுவாங்க, இது ஒரு மீம்ஸாகவும் இதை ஒரு பெரிய முன்னுதாரணமாகவும் எடுத்து போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் உதாரணமான ஒரு படமாகவும் இது ஒரு எல்லாருக்கும் ஒரு பாடமாகவும் எல்லாருக்கும் ஒரு வாழ்வியலாகவும் எடுத்து ஒரு விஷயம் சொல்லிட்டீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி ஒரு படைப்பில் எங்கள் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு எல்லாருக்குமே நன்றி. சாரி சார், ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன். Thank you, thank you so much.